பாரதியார் பிறந்த நாள். அவருடைய சிறப்பை ஏந்தி ஒரு உரையாற்ற இருக்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞர், எழுத்தாளர், விமர்சகர், பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
மகாகவி பாரதியார் எனும் தலைப்பில் மகாகவி பாரதியார் என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மகாகவி பாரதியார் தமிழ்நாட்டில் எட்டயபுரம் எனும் ஊரில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் வருடம் டிசம்பர் மாதம் பதினொன்றாம் நாள் சின்னசாமி லக்குமி அம்மையாருக்கு பாரதியார் பிறந்தார். அவருடைய இயற்பெயர் சுப்பையா. அவ் பாரதியார் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு எட்டயபுர சமஸ்தானத்தில் உள்ள அரசவை புலவர்களால் சுப்பையா என்ற இயற்பெயர் கொண்டவர் பாரதியார் என புகழும்படி பாரதியார் என்ற பட்டம் பெற்றார். பாரதியார் எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர், சமூக சீர்திருத்தவாதி, இப்படி பன்முகத்திறன் கொண்டவர். பாரதியார் சொல்வார், சிதையா நெஞ்சுகொள், சிதையா நெஞ்சுகொள் என்பதே பாரதியாரின் வாழ்க்கை நமக்கு வழங்கும் பாடல் பாடல் படிப்பினை என்று கூட குறிப்பிடலாம். வறுமை வெறுமை துரத்திய போதும் அக்னி குஞ்சாய் வீறு கொண்டு எழுந்தவர் பாரதியார். பதினாறு வயதிற்குள் வாழ்க்கை புயலை நெருப்பாற்றில் நீந்திக் கொண்டு கவிதை படைத்தவர். அவரைப் போல் துன்பப்பட்டவர்கள் இல்லை என்று கூட குறிப்பிடலாம். தமிழ் இலக்கியத்தில் மரபு கவிதையே மட்டுமே இருந்ததை மாற்றி அமைத்தவர் பாரதி. கிமு கிபு என்பது போல பாமு பாப்பி என்று கூட குறிப்பிடலாம். அதாவது பாரதிக்கு முன்பு இருந்த இலக்கியம், பாரதிக்கு பின்பு இருந்த இலக்கியம் என்று பகுத்து கூறலாம். பாரதிக்கு முன்பு கவிதை தமிழே பேசும் தமிழாக இருந்தது கூட என்று குறிப்பிடலாம்.
அதையெல்லாம் சற்று மாற்றி, அதாவது கவிதை என்றால் இலக்கணத்தோடு மரபு இருந்தால்தான் கவிதை என்ற ஒரு நிலை பாரதிக்கு முன்பு இருந்தது. ஆனால் பாரதிக்கு பின்பு அதையெல்லாம் மாற்றி சொற்கள் சிறப்பாக இருக்க வேண்டும், கவிதை மனதில் பதியும்படி இருக்க வேண்டுமே தவிர இலக்கணம் என்பது அவசியம் அற்று என்றுதான் குறிப்பிட்டார். ஆனால் பாரதியார் மரபு கவிதையோடும் பல பாடல்களையும் சிந்து மற்ற எல்லா வகையிலும் எழுதக்கூடியவர், ஆற்றல் பெற்றவர். இருப்பினும் அவர் எல்லோரும் ஒரு எழுத்துத்துறையில் வர வேண்டும் என்பதற்கும், அதாவது இலக்கணத்தை மட்டுமே தெரிந்து கொண்டு கவிதை படைப்பவர்கள் ஒரு சிலர் இருப்பினும் பலருக்கு அந்த இலக்கண மரபை மீறி அவர்களுக்கு எழுத தூண்டுகிறது. ஆனால் இலக்கண வலயத்திற்குள் மாட்ட, அதாவது அவருக்கு வகைப்படுத்த முடி வகைப்படுத்த முடியாமதால் அவருடைய படைப்புகள் வராமல் இருப்பதால் பாரதியார் எல்லோரும் எழுதுகின்ற வண்ணத்தில் சொற்கள் சிறப்பாக இருக்க வேண்டும், வார்த்தைகளுக்கு உயிர் இருக்க வேண்டும் என்ற அமைப்பில் அவர் கவிதை படைத்தார். அந்த கவிதை என்றென்றும் இன்றும் நிலைத்து கொண்டுதான் இருக்கிறது. எனவேதான் பாரதிக்கு முன் பாரதிக்கு பின் என்று கூட தமிழ் இலக்கியத்தில், அது குறிப்பாக இல கவிதைத்துறையில் குறிப்பிடலாம். அப்படி பாரதியார் இலக்க இலக்கணத்தை மட்டுமே இல்லாமல் சொற்கள் அமைத்து எளிமையாக ஏற்றந்தரும் சொற்களால் கவிதை படைத்தார் நமது பாரதியார். பாரதியார் மரபு கவிதையும் எளிமையான சொற்கள் அமைந்த வசன கவிதையும் படைத்தவர் பாரதியார். இன்று பாரதி வகுத்த இலக்கிய பாதையிலே பல்லோரும் தமது படைப்புகளை படைத்து கொண்டு வருகின்றார்கள். எல்லோருக்கும் புரியும்படி எளிமையாக பாடல்களை அமைத்து தரும்படி அவர் பாடல்கள் இருந்தன. அவர் அவருடைய பாடல்களில் தேசபக்தி பாடல்கள், சமுதாய சீர்திருத்த பாடல்கள், கண்ணன் பாட்டு, இப்படி பல பாடல்கள் அவர் அமைத்து மனதில் பதியும்படி படைத்தாலும் தாலாட்டு பாடலை மட்டும் அவர் பாடவில்லை. உறங்கி கிடந்த மக்களை தம் பாட்டின் தரத்தாலே தட்டி எழுப்பியவர். தாலாட்டு பாடலை பாடினால் உறங்கி விடுவாரோ என கருதியோ என்னவோ தாலாட்டு பாடலை மட்டும் பாரதியார் பாடவில்லை. பாரதி பாரதத்தின் சாரதி, பாரதி பா ரதத்தின் சாரதி. பாரதி சிறு வயதில் பக்குவம் பெற்றவர் என்பதை ஒரு நிகழ்ச்சி மூலம் உங்களுக்கு குறிப்பிடுகின்றேன். பதினாலு வயதில் வெண்பா புல பாடுவதில் புலமைத்திறனை கண்டு பாரதியார் பதினாலு வயதில் வெண்பா பாடும் ஆற்றல் பெற்றவர். அவருடைய புலமைத்திறனை கண்டு பொறாமை கொண்ட காந்திமதிநாத புலவர் என்பவர் பாரதியாரை தலைகுனிய வைக்க வேண்டும் என கருதி, பாரதியே எங்கே பாடும் ஒரு வெண்பா, அந்த வெண்பாவில் பாரதி சின்னப்பயல் என்று ஈற்றடி அமைத்து பாட வேண்டும் என்றார் காந்திமதிநாத புலவர். உடனே பாரதி பாடினார்.
ஆண்டில் இளையவன் என்றந்தோ அகந்தையினால் ஈண்டிங்கு இகழ்ந்தென்னை ஏளனம் செய், மாண்பற்ற காரிருள் போல் உள்ளத்தான் காந்திமதி நாதனை பார் அதி சின்னப்பயல். அதாவது இளையவன் என்று அகந்தையால் என்னை இகழ்ந்து ஏளனம் செய்த, செய்கின்ற, செய்ய இருக்கின்ற என மூன்று காலத்திற்கும் பொருந்துகின்ற வினைத்தொகையில் குறிப்பிட்டு என்னை இகழ்ந்து இருள் போன்ற உள்ளம் கொண்ட காந்திமதிநாதனை பார் அதி சின்னப்பயல். பாரதி சின்னப்பயல் என்ற சொல்லை பார் அதி சின்னப்பயல் என்று பிரித்து சொன்னார். அதி என்றால் மிகவும், காந்திமதிநாதனை பார் அதி சின்னப்பயல், காந்திமதினை பார்த்தால் அவர்தான் மிகவும் சின்னப்பயல் என்று பொருள் வரும்படி அந்த ஈற்றடியை அமைத்து பாரதியார் பாடினார். யாரை தலைகுனிய வைக்க வேண்டும் என்று எண்ணினாரோ காந்திமதிநாதன் தான் தலைகுனிந்தார். அவர் தலைகுனிந்ததை கண்டவுடன் பாரதியார் பெரியவரை ஏளனம் செய்தோமே என உணர்ந்து வணி வருந்தி தான் பாடிய வெண்பாவை சற்று மாற்றி பாடினார் பாரதியார். அந்த பாடல் ஆண்டில் ஆண்டில் இளையவன் என்னுடைய என்று ஐய அருமையினால் ஈண்டின்று என்றன் தன்னை நீ ஏந்தினாய், மாண்புற்ற காரது போல் உள்ளத்தான் காந்திமதிநாதன் காந்திமதிநாதற்கு பாரதி சின்னப்பயல். அதாவது வயதில் இளையவன் என்று என்னை கரத்தில் ஏந்தி காந்திமதிநாதன் முன் பாரதி மிகவும் சின்ன பயல், சிறப்புடைய உயர்ந்த பெரியோர்களும் நான் சின்ன பயல் என்று தன்னை எளிமைப்படுத்தி பாரதியார் ஏற்றம் பெற்றார். பாரதியார் இளமையிலே பக்குவம் பெற்றவர் என்ற செய்தி, என்ற நிகழ்ச்சி இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்கிறோம் அல்லவா? பாரதியார் மொழி, இனம், தேசியம் வளர வாழ்த்தியவர். வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மனத்தி மணித்திருநாடு. மொழியை வாழ்த்துகிறார், அம்மொழியை பேசும் இனத்தவரை வாழ்த்துகிறார், அந்த இனத்தவர் வாழ்கின்ற நாட்டையும் வாழ்த்துகிறார் என்பது போல அந்த பாடல் அமைந்துள்ளது. அதாவது அந்த பாடல் வாழிய செந்தமிழ் மொழி வாழ்க, வாழ்க நற்றமிழ் அந்த மொழியை பேசும் தமிழர் வாழ்க, வாழிய பாரத மணித்திருநாடு அந்த தமிழர் வாழும் அந்த தமிழ்நாட்டு, அதாவது பாரத திருநாடை, பாரத திருநாட்டை, பாரத மணித்திருநாட்டை வாழ்த்துகிறார். இதுதான் பாரதியார். பெரியவர்களுக்கு சொன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதாலோ என்னவோ பசுமருத்தாணி போல் பதியக்கூடிய பாப்பாக்களுக்கு பாரதியார் கூறுகிறார், ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லுதல் பாவம்.
என்று அந்த பிஞ்சு மனத்திலேயே பேதமற்று இருக்க வேண்டும் என்று பாரதியார் குறிப்பிடுகின்றார். சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே தொலைதூர பார்வையோடு சுதந்திரம் பெற்று விடுவோம் என்ற திடமான நம்பிக்கையில் ஆடுவோமே பண்பு பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடுவோமே. அடைந்து விடுவோம் என்று சொல்லவில்லை, அடைந்து விட்டோம் என்று உறுதியான நம்பிக்கையோடு, அதுதான் பாரதியார். மேலும் குறிப்பிடுகின்றார் பாரதியார், காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியிலே கேட்பதற்கோர் கருவி செய்வோம். காசியில பேசுறவங்க காஞ்சியில கேட்பதற்கு கருவி செய்வோம். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று குறிப்பிடுகின்றார். இப்பொழுது வானை அளக்கின்ற தன்மையில் நாம் பெற்றிருக்கின்றோம். ஆழ்கடலையும் ஆழத்தையும் தான் தெரிந்து கொண்ட அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சியில் அவர் தொலைதூர பார்வையோடு இதையெல்லாம் குறிப்பிடுகின்றார். அச்சம் தவிர அச்சமில்லை அச்சமில்லை, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று சொல்லும் போது அச்சம் கூட அச்சமற்று அண்ணாந்து பார்க்கும். நிலைகெட்ட மனிதரை நெஞ்சு குமுகிறார். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைந்து விட்டால். வாய்ச்சொல் வீரரடி என்று வகைப்படுத்துகின்றார். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே, வாய்ச்சொல்லில் வீரரடி கிளியே என்று நெஞ்சு குமுகிறார். அவர்களை பார்த்து நெஞ்சு பொறுக்குதில்லையே என்று குறிப்பிடுகின்றார். பெண்கள் வாழ்கவென்று கூத்திடுவோமடா, உயிரை காக்கும் உயிரினை சேர்த்திடும் உயிரினுக்கு உயிராய் இன்பமாகி வரும் உயிரினும் இந்த பெண்மை இனிதடா, பெண்மையை மேன்மையாய் போற்றுகின்றார். வற்புறுத்தி பெண்ணை கட்டி கொடுக்கும் வழக்கத்தை தள்ளி வைப்போம் என்று வன்மையாய் கண்டிக்கிறார் பாரதியார். வீட்டை விட்டு வெளியில் செல்லாத பெண்களுக்கு அனுப்பாத பெண்களை அனுப்பாத காலத்திலும் கூட பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண்மையின் உரிமையை அவர் வெளிப்படுத்துகின்றார். எட்டும் அறிவில் ஆணுக்கிங்கே சரிதா இழைப்பில்லை என்று குறிப்பிடுகின்றார். கும்மியடி என்னும் பாடல் இதை குறிப்பிட்டார். ஆணுக்கு பெண் சரிசமம் என்பதையும் புதுமை பெண்ணை பாடலில் படைக்கின்றார். பாரதியார் எழுத்தில் மட்டுமல்ல, எழுதியபடி பெண்மையை போற்றியவர், சரிசமமாக நடத்தியவர். ஏட்டில் எழுதியது போல இருப்போர் இங்கு எத்தனை பேர். பாட்டில் புதுமை பெண்ணைத்தாம் போற்றி கருத்தாய் படைத்திட்டு வீட்டின் அரசியோடு அன்று பாரதியார் தெருவில் நடந்தார் கரங்கோர்த்து. நாட்டிய சொல்லின் செயலாக நடப்பவர் நம் பாரதியார். அன்றைய காலத்தில் கணவன் கணவன் முன்னே செல்ல மனைவி தலைகுனிந்து கணவன் பின்னே அடியொற்றி செல்ல வேண்டும் என்ற நேதி இருந்ததை தன் மனைவியோடு கரங்கோத்து வீதியில் நடந்தார். பார்த்தவர்கள் அதிசயித்தார்கள். மனதிற்குள் சில திட்டினார்கள், சாடினார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் பாரதியார் நடந்தார். ஆண் என்ன பெண் என்ன, உடற்கூறு வேறாகலாம், உள்ளக்கூறு ஒன்றுதானே. உள்ளம் கூறுவதை உணர்வீர், உணர்ந்தாலே உயர்வீர், பெண்ணை ஏற்பீர். இது என் கவிதை. மேலும் என் கவிதையை தொடர்கின்றேன். புதுமை பெண்ணை போற்றிடுவோம் பகர்ந்துவிட்டு இன்றுந்தான் புதுமை பெண்ணாய் தலையாட்டுவோம் தலையாட்டும் பதுமையாக வைத்திருப்பார். புதுமை பெண்ணே உணர்ந்தெழுவாய், பயனிலை செயபடு பொருளாய் புதுமை பெண்ணே எழுவாய், இப்படி அமர்தியாக இருந்தால் பயனில்லை. எழுவாய், செய்ய செய்கின்ற பொருளாய் நீ மாறுவாய். புதுமை பெண்ணே எழுவாயே, பல்லோர் புகழ வருவாயே. உன்னுள் இருக்கும் உன்னைத்தான் உணர்ந்தால் போதும் என்றுந்தான் நன்றே விளையும் நன்மைதானே, நலமும் வளமும் இருக்குந்தானே. சக்தியின் சக்தியே நீதான், சகலமும் நீதாமே. நல் சக்தி புதுமை பெண்ணாக விரைவில் நிமிர்வாய் நிமிர்வாயே. நீ நிமிர வேண்டும், நேர்கொண்ட பார்வையில் நடக்க வேண்டும் என்று பாரதியார் கருத்துக்களை அமைத்து இந்த கவிதைகளை எழுதினேன். மேலும் இந்த மேற்கொண்டு கவிதையை தொடங்கு தொடர்கிறேன். குட்டி குட்டி குனிய வைத்தார் பெண்களைத்தான் அன்று, குட்டி குட்டி குனிய வைத்தார் பெண்களைத்தான் அன்று, தட்டி தட்டி சொற்களாலே நிமிர வைத்தார் நன்கு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொன்னார் நன்கு, நன்றென்றே கொண்டாடுவோம் ஒன்றிடுவோம் என்றும். பாரதத்தில் மட்டுமல்ல பாரதத்தில் மட்டுமல்ல பாரெங்கும் வணங்கும் பாரதத்தின் சாரதியை போற்றிடுவோம் என்றும். பாட்டினைப் போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா, பாட்டு திறத்தாலே இந்த வையத்தை பாலித்திடுவோம் என்ற பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் நாள் அமரரானார். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், இன்று பாரதியார் பிறந்த தினத்தை முன்னிட்டு சிறப்பான ஒரு சொற்பொழிவை தந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். சிறப்பையா, அவருடைய சிறப்புகளை குறித்து கவிதைகளிலும் தந்திருந்தீர்கள். மிக்க நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம் ஐயா.
நல்ல நாடு எங்கள்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இடம்பெற்றுக் கொண்டிருப்பது படித்ததில் பிடித்தவை.